அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது இந்த நடராஜ தத்துவத்தில் வரிசையாக பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ பார்க்க போகிறது, இயற்கையாகவே பிரபஞ்சம் முழுவதும் மாபெரும் சக்தி நிறைந்திருக்கிறது. அண்டவெளியில் நாம் அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அண்டத்தில் உள்ளது அனைத்தும் பிண்டத்திலும் இருக்கிறது. ஆகவே அண்டவெளியில் இருப்பதை அறிய பிண்டத்தை அறிந்தாலே அண்டத்தை பற்றி அறிந்து கொள்ளலாம். நாம் எதற்காக வாழ்கிறோம், ஏன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற கேள்வியை எல்லாரிடமும் இருந்து எல்லாரிடமும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதற்கான விடை நமக்கு தெரியவில்லை. அது யாருக்கும் தெரியவில்லை. பிறப்பதும் வாழ்வதும் இறப்பதுமாக தான் உலகில் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது. பிறந்தபோது மகிழ்ச்சியான கொண்டாட்டம், இறந்தபோது துக்கமான கொண்டாட்டம் என்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. மனிதன் பிறந்து வாழ்ந்துதான் வாழ்நாள் முழுவதும் அனுபவித்து வரும் சொத்து, சுகங்கள், மனைவி, மக்கள் எதையும் கொண்டு போகவும் முடியவில்லை. உலகில் வாழும் வாழும் வரை மிக பிரபலமான தொழிலதிபர், விஞ்ஞானி, அணு விஞ்ஞானி, பிரபலமான நடிகர், நடிகை, பெரும் பணக்காரர், அரசன், பெரும் பதவி, மக்கள், சொந்த பந்தங்கள், ஏழ்மை, கஷ்டம், வறுமை, எந்த விதத்தில் யார் வாழ்ந்தாலும் அவன் செத்துவிட்டால் பிணம்தான். சுவாச காற்று நின்றதும் சரீரத்திலிருந்து அணுக்கள் வெளியேற ஆரம்பித்து பிணமாகிறது. அதை சுட்டி எரிப்பதும் பூமியில் புதைப்பதும் அதுதான் தலையாய வேலையாக ஆகிறது. அதன் பிறகுதான் மற்ற வேலைகள் எல்லாம் நடக்கிறது. ஆசபாசங்களுக்கு உட்பட்ட மனிதன் வாழ்கிறான். அணுக்களால் ஆக்கப்பட்ட உடல்தான் உடல்தான் அதன் காலம் முடிந்ததும் அழிகிறது. உலகில் காணும் ஒவ்வொரு வஸ்துவும் அணுக்கூட்டங்கள் சேர்க்கைதான். நாம் வசிக்கும் காங்கிரீட் கட்டடம் மிகவும் வலுவானது என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த காங்கிரீட்டிலும் அதில் உள்ள அணுக்கள் சேர்க்கை அசைந்து கொண்டே இருக்கிறது. அதாவது வைப்ரேட்டிங் என்றது ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இரும்பு உறுதியானது என்கிறோம். ஆனால் அதிலும் அணு பரமாணுக்கள் அசைந்து கொண்டுதான் இருக்கின்றன. மனித சரீரத்திலும் அணுக்கள் அசைந்து கொண்டுதான் இருக்கின்றன. கல், மரம், செடி, கொடி, ஜீவன்கள் அனைத்திலும் அணுக்களின் சேர்க்கை. தன் உள்ளேயும், அதாவது உள்ளேயே ஒவ்வொரு வஸ்துவும், அதாவது அணுக்கள் வந்து அசைந்து கொண்டேதான் இருக்கின்றன. அணுக்களின் தன்மையும் அதன் சக்தியையும் நமது ஞான சித்தர்கள் நன்கு தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அவர்களால் அணுக்களை பிரிக்கவும் முடியும், சேர்க்கவும் முடியும். தற்கான அணு விஞ்ஞானிகளால் அணுக்களை பிரிக்கத்தான் முடிகிறதே தவிர பிரித்த அணுக்களை சேர்க்க முடிவதில்லை. இது எப்படி என்றால், ஒரு முனிவர் ஒரு முனிவர் ஒரு பெண்ணை பார்த்து கல்லாகும்படி சாபம் கொடுத்து விடுகிறார். அதன்படி அந்த பெண்ணும் கல்லாகி விடுகிறார். இன்னொரு ஞானி வந்து அந்த கல்லை தொட்டதும் கல் பழையபடி பெண்ணாகி விடுகிறது என்று புராண கதைகளில் படித்திருக்கிறோம். ஆனால் இதை சற்று யோசித்து பாருங்கள். பெண் உருவை கல்லாக்கிய ஞானிக்கு அணுக்களை சேர்க்கை சேர்க்கையை பற்றி தான் நன்கு தெரிந்திருக்க வேண்டும். கல்லின் சேர்க்கை அளவை தெரிந்தவர் மனிதன் அணுச்சேர்க்கையும் தெரிந்திருந்தால்தான் மனித சரீரத்தில் இருக்கும் கல்லின் அணுவுக்கு அணுவுக்கு குறைவு, அதாவது கல்லின் அணுவுக்கு குறைத்து சமமாக செய்துவிட்டால் பெண் உருவம் கல்லாக மாறிவிடும் அல்லவா? அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, மனிதனின் அதாவது மனித மனிதனின் அணுச்சேர்க்கையை தெரிந்தால்தான் மனித சரி சரீரத்தில் இருக்கும் கல்லின் அணுச்சேர்க்கையை குறைத்து சமமாக செய்துவிட்டால் பெண் உருவம் கல் உருவமாகி விடும். அதே போல்தான் இன்னொருவர் கல்லுக்கு இன்னொரு அதீத அணுக்களை பெண்ணாவதற்கு பெண்ணாவதற்குரிய அணுக்களை கல்லுடைய அணுவில் சேர்த்து விட்டால் கல் உருவம் பெண்ணாகிவிடுகிறது. இவர் இவர்களை தான் அணுவை பற்றி தெரிந்த ஞானிகள் என்று எண்ண வேண்டியிருக்கிறது. ஒரு பொருளை வெவ்வேறாக பொருளாக மாற்றுவதற்கு ஒன்று கண்கட்டி வித்தை அல்லது அணுமாற்ற வித்தை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஆதலால் நமது ஞான சித்தர்கள் அணுவின் நல்ல தன்மைகளையும் அதன் அழிவு தன்மைகளையும் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அவனருளின்றி அணுவும் அசையாது என்கிறார்கள் ஞான சித்தர்கள். அணுவை பிளந்து பார்த்தால் அண்டம் பொறுக்காது என்றும் சொல்லியும் இருக்கிறார்கள். ஆகவே நடராஜாவை அண்டவெளி நடனா நடனாக கர்த்தார் என்று சித்தரிக்கிறார்கள். அதாவது காஸ்மிஸ் டான்சர். அணு விஞ்ஞானிகள் ஐஸ் ஐசக் நியூட்டனுக்கு நடராஜ சிலை மீது அபாரமான பற்று. அவரது மேஜை மேல் நடராஜர் உருவத்தை எப்போதும் வைத்திருப்பாராம். பிரபஞ்ச நாயகனின் நடனமே அணுக்களின் அசைவுதான். அணுவின் அடிப்படை துகள்கள் புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் சேர்ந்தே புரோட்டான்ஸ், எலக்ட்ரான்ஸ், நியூட்ரான்ஸ் என்கிறார்கள் தற்கால அணு விஞ்ஞானிகள். ஆனால் இத்தகைய சக்திகளான அணுவின் துகள்கள் புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் இருப்பதாக திருமூலர் திருமந்திரத்தில் காரண அணு, காரிய அணு, காரண காரிய அணு என்று தூல பஞ்சாட்சரத்தை குறிப்பிடுகிறார். ஆகையால் திருமூலரே ஒரு மாபெரும் அணு விஞ்ஞானியாகவும் கணித மேகையா கணித மேதையாகவும் இருந்திருக்க வேண்டும் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறதல்லவா? சைவ சித்தாந்தத்திலும் பன்னிரு திருமுறைகளிலும் சிவசக்தி தத்துவத்தையும் அதன் செயல்பாடுகளையும் மிகவும் விரிவாகவும் சொல்லியிருக்கிறார். பிரபஞ்சத்தில் உள்ள மாபெரும் சக்தியால் தான் அண்ட சராசரங்களுக்கும் ஒரு நியதிக்கு கட்டுப்பட்டு இயங்கி இயங்கி வருகிறது. அத்தகைய மகத்தான சக்தியை சிவம் என்றும் சைவ சித்தாந்தம் குறிப்பிடுகிறது. அந்த மகா சக்தி தான் சிவமாகவும் சக்தியாகவும் ஆணாகவும் பெண்ணாகவும், அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவாகவும், எலக்ட்ரான்ஸ், நியூட்ரான்ஸ், புரோட்டான்ஸ் என்ற அணுக்களாகவும் பஞ்ச பூதங்களாகவும் பஞ்ச இந்திரியங்களாகவும் அண்டத்திலும் பிண்டத்திலும் செயல்பட்டு செயல்படுகின்றன. அண்டத்திலும் பிண்டத்திலும் உள்ள ஒவ்வொரு வஸ்துவும் தனித்தனியாக அவற்றை இயக்கக்கூடிய சக்திகளையும் தன்னுள் கொண்டு விளங்குகிறது. ஒன்று அழியவும் இன்னொன்று உற்பத்தியாகவும் பழையன கழிதலும் புதிதன புகுதலும் இயற்கையின் இயல்பு என்ற நியதிப்படியே ஒவ்வொரு வஸ்துவும் உலகில் இயங்கிக் கொண்டிருக்கிறது.
Old order changing, yielding place to new, and God fulfils himself in so many ways என்று பில்டன், அதாவது எம்ஐஎல் மில்டன் கூறுகிறார். இதுதான் இந்த நடராஜர் தத்துவம், அதற்கான விளக்கம். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.